வணக்கம் வியூவர்ஸ், இது sky play YouTube channel. நான் உங்க யுவராஜ் கேசவன். இன்னைக்கு ஒரு த்ரில்லிங்கான ஒரு சப்ஜெக்ட் நம்ம பார்க்க போறோம். வேற லெவல் story. ஏன்னா ஸ்டோரினாலே ரொம்ப எல்லாருக்கும் பிடிக்கும். அதுவும் த்ரில்லிங்னா சொல்ல வார்த்தை வேணும், அதை வேற லெவல்ல பண்ணியிருக்கிறோம் நாங்கள். தோ உங்களுக்காக. சுமார் 1970. ஏன்பா எடுத்தோன்னே சுமார் சொல்லி 1070க்கு போற? தோ 1070. 1070ல ஒரு இளைஞர் அவருடைய வீட்டில் ஒரு முடிவெடுக்கிறார். அம்மா, நான் வேலைக்கு போக போறேன், வேலைக்கு போக போறது உறுதிமா, நான் இனிமேல் இந்த ஒரு நிமிஷம் கூட நான் இங்கே இருக்கவே மாட்டேன், நான் வந்து வெளிநாட்டுக்கு போய் நான் சம்பாதிக்க போறேன். அவங்க அம்மா அப்படி பார்த்தோன்னே, மகனே நீ அப்பா பேசுற, ரொம்ப சந்தோஷம், அப்போனா நம்ம கடன் எல்லாத்தையும் அடைச்சிடலாமே அப்படின்னு அவங்க முடிவு பண்றாங்க. நான் சொல்றது இந்தியாவில் இல்லைங்க, லண்டன்ல. லண்டன்ல ஒரு இளைஞர் வேலைக்காக வெளிநாடு போறாரு. என்னது, லண்டன்ல இருந்து ஒருத்தர் வெளிநாட்டுக்கு போறாரா? அதுவே ஒரு வெளிநாடு தானே நமக்கு. ஆமா, அது அங்க, பட் அங்கேயும் ஒரு பிரச்சனை இருக்குது, கதைக்குள்ள போலாமே. ஸோ அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அவரு எல்லாம் கிளம்பி அவங்க வந்து லண்டனுடைய ஏர்போர்ட்டுக்கு வந்துடுறாங்க. அவரும் பிளைனை புக் பண்றாரு, போறாரு. எங்க போறாரு? ஆஸ்திரேலியாவுக்கு போறாரு. ஆஸ்திரேலியால போய் இறங்குன உடனே அவர் வந்து பார்த்தோன்னா, ஏற்கனவே அவர் கம்பெனி, வாங்க வாங்க வாங்க, உங்களுக்காக தான் நாங்கள் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம், நீங்க வந்த பிறகுதான் வந்து பார்த்தோன்னா நாங்கள் ஸ்டார்ட் பண்ணலான்னு இருக்கோம் அப்படின்னு கம்பெனிக்காரங்க எல்லாமே சொல்றாங்க. அதை நம்பால் கேட்ட உடனே, இனிமேல் நான் பாத்துக்கிறேன், இனி ஒரு பிரச்சனை கிடையாது, நான் வந்துட்டேன்ல அப்படி இப்படி சொல்லி அவர் வந்து பார்த்தோன்னா உள்ள வந்துடுறாரு. கம்பெனிக்கும் போயிடுறாரு. கம்பெனிக்கு போயிட்டு ஒரு 6 மாசம் வேலை செய்யறாரு. 6 மாசம் வேலை செஞ்சுட்டாரா? ஆமா, 6 மாசம் வேலை செஞ்ச பிறகு அங்கதான் 4 பேர் 4 விதமா பேசுறவங்க இருப்பாங்களே. அது மட்டும் இல்லாம கம்பெனினாலே ஒரு 4 பேர் 4 விதமா பேசுறவங்க இருக்க தானே செய்வாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க, என்னடா இது, நமக்கே சம்பளம் சரியா வராம இருக்குது, இதுல வார்த்தை வந்திருக்கிறான், இவனுக்கும் சேர்த்து பண்ணா நம்ம முதலாளி காசு கொடுப்பாரான்னு தெரியல, இவனை எப்படின்னா பேக் பண்ணி அமுச்சு விட்டுணும்டான்னு முடிவு பண்றாங்க. அப்போ வந்து பாத்தீங்கன்னா அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் மாதிரி பேசுறாங்க. நம்மளுக்கு வந்து ஹோம் சிக் வந்துச்சு. அப்போனா என்ன பண்றாரு அப்படின்னா, அவங்க அம்மாவுக்கு வந்து ஒரு லெட்டர் எழுதுறாரு. ஏங்க லெட்டர் எழுதுறாரு? ஃபோன் பண்ணி சொல்ல வேண்டியதானே. ஏங்க 1970 ஃபோன் ட்ரங்கெல்லாம் இருக்குது, ஆனா லெட்டர் தானே கரெக்டா கதைக்கு வந்து ஸ்லிங்க் ஆகணும் இல்லையா, அதுக்காக தான் இது. ஸோ அப்போ லெட்டர் போட்டு அவங்க அம்மாண்ட வந்து பார்த்தீங்கன்னா, தாயே தாயே, நான் வந்து பார்த்தீங்கன்னா உன்னை பார்க்காம என்னால் இருக்க முடியல, ஸோ நான் வந்துடலான் இருக்கேன் அப்படின்னு சொல்லி அவங்க முடிவு பண்ணி அவர் லெட்டர் வந்து அனுப்புறாரு. லெட்டர் போய் ரிட்டர்ன் வரத்துக்கு நான் 2 நாளில் வரும்ன்றீங்களா, ஒரு மாதம் ஆச்சு. திரும்ப அவங்க அனுப்புறானுங்க, அவங்க அம்மா அனுப்புறாங்க. அந்த லெட்டரில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, மகனே தயவு செஞ்சு வந்துடாத, ஒரு சுற்றி கடன் வாங்கியிருக்கிறேன், நான் உன்னை நம்பி தான் வந்து பார்த்தீங்கன்னா என் பையன் வந்து ஆஸ்திரேலியாவில் இருக்கிறான், நான் பெரிய வேலையில் இருக்கிறான்னு சொல்லி தான் நான் கடன் வாங்கி வச்சிருக்கிறேன், நீ பொறுமையாவே வா அப்படின்னு அவங்க சொல்றாங்க. இருந்தாலும் நீ உன் உடம்ப பார்த்துக்கோ அப்படின்னு அவங்க சொல்றாங்க. தாய் பாசம் இல்லையா, அதனால ஒரு லைன்ல முடிக்கிறாங்க. இதை கேட்டவன நம்ம லெட்டரை மடிச்சு வச்சுன்னு ஒரு மாதிரி ஃபீலிங் மூட்ல அப்படியே தம் தன தம் தன உட்காந்துருக்கும் போது அந்த 4 நண்பர்களும் வந்துட்டு, என்னடா இவன் ஒரு மாதிரி டல்லா இருக்கிறான், இதான்டா சான்ஸ், அவங்க கிட்ட போய் பேசலாம் சொல்லிட்டு, என்னப்பா ஒரு மாதிரி டல்லா இருக்குன்னு கேட்டா, இல்ல எனக்கு வீட்டுக்கு போகணும்னு ஆசை வந்துருச்சுன்னு சொல்லிட்டு, என்னடா இது கும்பிடுற போற தெய்வம் குறுக்க வந்த மாதிரி நாம நினைக்கிறது அவனுக்கு நடக்குது அப்படின்னு நினைச்சிட்டு இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாதகமா, ஆஹா கிளம்பிட்டு கிளம்பிட்டு தாயை பார்க்காமலாம் இருக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கெல்லாம் சொல்றாங்க. ஆனா எனக்கு ஃப்ளைட்ல போறதுக்கான டிக்கெட்டுக்கான காசு கம்மியா இருக்குது. அப்போ எவ்வளவு கம்மியா இருக்குன்னு கேட்டா, அவர் கையில வச்சிருக்கிறது ஒரு அரை டிக்கெட்டுக்கான காசு தான் இருக்கே தவிர முழு டிக்கெட்டுக்கான காசு கிடையாது. சரி உங்ககிட்ட இருந்தா கொடுங்களேன் அப்படின்னு நம்ம ஹீரோ அவங்க கிட்ட கேட்டோன்னே, ஃப்ரெண்டுங்க தோ வரேன் எனக்கு அப்படின்னு சொல்லிட்டு 4 பேருமே 4 விதமாக பறந்துடுறாங்க. ஏன்னு கேளுங்க, பணம் கேட்டுட்டாங்களே அதனால ஃப்ரெண்ட்ஸுங்கெல்லாம் பறந்துட்டாங்க. இருந்தாலும் இந்த சான்ஸை நம்ம மீட் பண்ண விடக்கூடாதுன்னு சொல்லி 4 ஃப்ரெண்ட்ஸுமே என்ன பண்ணுறாங்க அப்படின்னா இவர்கிட்ட வந்துட்டு அடுத்த நாள் வந்து என்ன முடிவு பண்ணியிருக்கேன்னு கேட்டேன். இல்லை நான் போகிறதா முடிவு பண்ணலன்னு சொல்லிட்டு, அப்படிலாம் முடிவு மாத்திராத, உனக்கு நான் ஒரு பிரமாதமான ஐடியா சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இவர் லஞ்ச் ரூமில் சாப்பிட்ற இடத்துல உட்காந்து பேசுகிறாங்க. நாங்கள் ஒரு ஐடியா வச்சிருக்கோம் சொல்லிட்டு, சரி உங்ககிட்ட இருக்க பாதி காசுக்கு நாங்கள் சூப்பராக நாங்கள் உன்னை வந்து பார்த்தோன்னா நாங்கள் அமுச்சு விட்றோம், அதுக்கு ஒரு என்கிட்ட திட்டம் இருக்குன்னு சொல்லி ஒருத்தர் சொல்கிறாரு. என்ன பண்ண போறீங்கன்னு கேட்டால், நம்ம கம்பெனியும் பார்சல் கம்பெனி தான், கார்கோ கம்பெனி தான், இங்கே இருந்து தான் எல்லாமே பார்சல் எல்லாமே வெளிநாட்டுக்கெல்லாம் போகுது. நான் என்ன பண்ணுறேன் அப்படின்னா உன்னை வந்து ஒரு பார்சல் டப்பாவில் உட்கார வச்சு ஆணி அடித்து உன்னை உட்கார வச்சு கரெக்டாக பார்சல் பண்ணி அமுச்சு விட்றேன்னு சொன்னார். ஐடியா சூப்பராக இருக்கே அப்படின்னு சொன்னோன்னே சரி சரி சொல்லிட்டு கடற்கடை நல்லா வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பார்சல் எடுத்து அடிக்கிறாங்க, அடிச்சு ஆணிலாம் அடிச்சு ஏத்துறாங்க. அங்கேருந்து ஒருத்தர் ஓடிறாரு. டெய்லி அவன் வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி சாப்பிட்றதுக்குலாம் வேணுமே, இந்த தண்ணி பிடி, இந்த சாப்பாடு பிடி, ஏ அவன் சுவிட்சு போனா என்னடா பண்ணுவான், இந்த ஒரு எம்டி பாட்டில் உள்ள போட்டு விடு அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் பேக் பண்ணி அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா கார்கோலையும் ஏற்றி விடுறாங்க. கதை இங்கே தான் ஸ்டார்ட் ஆகுது, ட்விஸ்டிங் தான் ஸ்டார்ட் ஆகுது. ஏற்றி விடுறவங்க லண்டனுக்கு ஏற்றி விடல, அமெரிக்கா ஃபிளைட்டுக்கு போட்டுட்டாங்க. அந்த பிளெயின்லயும் நம்மளுக்கு லண்டனுக்கு தான் போறோம்னு நினைச்சிட்டு பிளெயினும் பறந்துட்டு இருக்கு. 35,000 அடி ஹைட்ல பறந்துட்டு இருக்குது. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா போட்டவன் போட்டான், என்ன போட்டான்னா இவரை தலைகீழ வர போட்டு விட்டுட்டான். அவருக்கு காலும் நீட்ட முடியாம மூச்சும் விட முடியாம ரொம்ப கஷ்டப்பட்டு என்னடா இது இவ்வளவு நேரம் போகுது, லண்டனுக்கு இவ்வளவு நேரமா அப்படின்னு சொல்லி அவர் பார்த்துனே இருக்கிறாரு. இருந்தாலும் தாய் அன்பு அந்த லெட்டர் எல்லாம் கட்டி பிடிச்சி அம்மா நான் உன்னை பார்க்க வரேன் அப்படின்ற மாதிரி எல்லாம் சந்தோஷத்தோட அவர் காத்திருக்க பிளெயினும் போய் இறங்குச்சு. அப்பா பிளெயின் இறங்குச்சு, நம்மளையும் ஒருத்தன் தூக்கத்துக்கு வந்துட்டான் அப்படின்னு சொல்லி தூக்கி வெளில வச்சு பார்க்கும்போது அப்பதான் தெரியுது, அவர் நினைச்சாரு அப்படியே வெளியே அமுச்சு விட்டுருவாங்கன்னு நினைச்சிட்டு. ஆனா பார்த்தா அங்க வந்து ஸ்கேன் பண்ணும்போது யாரா அவன் குத்தக்காலில் உட்காந்துட்டு இருக்கான்னு சொல்லிட்டு வெளில வாடான்னு சொல்லி அவன் வந்து FBI கூப்பிட்டு எழுப்ப அவன் வெளில வந்தவொடனே ஏன்டா அவன் உடம்பு ஃபுல்லாக செக் பண்ணுங்க சொல்லி அவருடைய டாப்லேருந்து பாட்டம் வரைக்கும் எல்லாத்தையும் உருவி செக் பண்ணி பார்த்தாங்க. இவங்கிட்ட குண்டு கிண்டு எதனா இருக்குதா, எதுக்காக வந்தான், ஏன் அப்படி சொல்லிட்டு ஒரு வருஷம் அங்கே பட்ட கஷ்டத்துக்கு எல்லாமே அதை விட ஒரு மாதம் ஃபுல்லாக உள்ள உட்கார வச்சு அவர் ஜெயிலில் உட்கார வச்சு அவனுக்கு வந்து செக்அப் பண்ணி சரி உண்மையாலே இவன் இப்படி தான் வந்திருக்கிறான்னு சொல்லி அதுக்கப்புறமா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா அவனை வந்து லண்டனுக்கு டிக்கெட் ஏற்றி விட்றாங்க. ஸோ சந்தோஷமா போய் இறங்கிடுறாரு. அதோட முடியல நண்பர்களே, இப்போ அடுத்தது வந்து வருது பாருங்க, இங்கிலாந்துக்கு வந்துடுறாரு. இங்கிலாந்து வந்த பிறகு கொஞ்சம் சில ஆண்டுகள் வந்து இவர் வேலை செய்கிறாரு. சரி ஓகே, நம்ம இந்த அளவுக்கு நம்ம நண்பர்கள் உதவி பண்ணி இந்த அளவுக்கு நம்ம இங்கே வந்திருக்கிறோம், அவங்களுக்கு வந்து ஒரு நன்றி சொல்லலாம்னு சொல்லி கடிதம் எல்லாம் போடுறாரு. ஆனால் அந்த கடிதமும் போகுது, போகிற கடிதம் ரிட்டர்ன் ஆயிடுது இவருக்கு. என்னடா பதிலும் கிடைக்கல, நம்ம போடுற கடிதமும் வந்து பார்த்தோன்னா போய் சேர்தான் தெரியல, ஒரு சில கடிதம் ரிட்டர்ன் வருது, ஏன் நம்ம நண்பர்களை பார்க்காம இருக்க முடியலையேன்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு அப்படின்னா டிக்கெட்டை மறுபடியும் போட்டு பறக்கிறாரு ஆஸ்திரேலியாவுக்கு. கதை இதோட முடியுது. ஸோ அந்த நண்பர்களை அவர் பார்த்தாரா, அதுக்கப்புறம் அவர் வந்து நண்பர்களோட திரும்ப பேசினாரா, இல்லை நண்பர்கள் அங்கே இருக்கிறாங்களா என்றதை உங்களுக்கு முழுசா தெரியும் அப்படின்னா எங்களுக்கு கமெண்ட்ஸ் பண்ணுங்க. நான் கமெண்ட்ஸ்ல உங்களுக்கு நான் சொல்றேன். ஸோ அடுத்த ஒரு பிரமாதமான ஒரு கான்செப்டோட உங்ககிட்ட நாங்கள் வரோம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் யுவராஜ் கேசவன். மீண்டும் சந்திப்போம். ஸ்கை பிளேவை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க.